சில ஆசிரியர்கள் உயிர்ப்பும் உயிரோட்டம் மிக்கவர்களாக திகழ்வர். சம்பளம், சன்மானம் போன்றவைகளை மீறி மாணவர் முன்னேற்றம், சமூக மேம்பாடு ஆகியவற்றை அடிப்படைகளாக கொண்டு தனது பணிகளை மிகுந்த ஈடுபாட்டுடன் மேற்கொள்வர். மாணவர்களின் வெற்றியை தனது வெற்றியாக கருதும் பண்பு சில ஆசிரியர்களுக்கு இயல்பாகவே அமைந்துள்ளது. செய்யும் தொழிலே தெய்வம், செய்வன திருந்தச் செய் போன்ற அமரத்துவம் பெற்ற வாக்கியங்களுக்கு எத்தனையோ ஆசிரியர்கள் தங்களது அப்பழுக்கற்ற பணிகளின் மூலம் இலக்கணம் வகுத்துள்ளனர். விளையாட்டில் மாவட்ட அளவிலும் மண்டல அளவிலும் பெரும்பாலும் நான் படித்த பள்ளி முதலிடத்தை தட்டிச் செல்லும். இதற்கு அப்பள்ளியில் பணியாற்றிய உடற்கல்வி ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பு உணர்வே முதல் காரணம். ஒருமுறை மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டி மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. எப்போதும் போல் எமது பள்ளி மாணவர்கள் தனிச்சீருடையுடனும் தனித்த மிடுக்குடனும் களமிறங்கினர். காலையிலிருந்து பங்கேற்ற போட்டிகளிலெல்லாம் வெற்றிகளை குவித்து கோப்பைகளையும் பதக்கங்களையும் பெற்றனர். கடைசியாக எங்கள் பள்ளியில் படித்த மாநில அளவில் மிக மூத்த மாணவர்களுக்கான போட்டிகளில் தொடர்ந்து வெற்றி கொடி நாட்டி சாம்பியன் பட்டம் பெற்று வந்த மாணவன் ஒருவன் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தின் இறுதிச் சுற்றில் முதலிடத்தை பெற்றான். மைதானமே கைதட்டி ஆர்ப்பரித்தது. அம்மாணவனுக்கு வாழ்த்து தெரிவித்தது. அம்மாணவன் ஏற்கனவே விளையாட்டில் பிரசித்தி பெற்றவன் என்பதோடு அந்த முறை பங்கேற்ற 4 போட்டிகளிலும் முதல் இடத்தை பெற்று அந்த ஆண்டின் சாம்பியனாகவும் அறிவிக்கப்பட இருந்தான். அதிக வெற்றி புள்ளிகளை குவித்ததால் எங்கள் பள்ளியும் மாவட்டத்தில் முதலிடத்தை பெற்ற பள்ளியாக அறிவிக்கும் நிலை இருந்தது. மாபெரும் வெற்றியை கொண்டாடும் பொருட்டு விளையாட்டு வீரர்களாக விளங்கும் எல்லா மாணவர்களுக்கும் அப்பள்ளியின் பிற மாணவர்கள் பிரியாணி பொட்டலங்கள் ஏராளமாக வாங்கி கொடுத்து மரத்தடியில் ஒரு பெரிய விருந்தே வைத்து முடித்தனர். இதில் மிக அதிகமாக அன்புடன் சாப்பிட வைக்கப்பட்டவர் இறுதியில் ஓடிய மிக மூத்த மாணவர்கள் போட்டியில் வெற்றி பெற்ற சாம்பியன் தான். எல்லோரும் அவன் மீதே அதிக அன்பு செலுத்தினர். அதன் காரணமாகவே அளவுக்கு அதிகமாக உணவை சாப்பிட வைத்து மகிழ்ந்தனர் நண்பர்கள். அவனும் யார் கொடுத்ததையும் தட்டாமல் வாங்கி சாப்பிட்டு ஆனந்தமாக வெற்றியை கொண்டாடினான். ஒரு கட்டத்தில் இரை விழுங்கிய மலைப்பாம்பை போல் மைதானத்தின் ஓரத்தில் இருந்த மரத்தடியில் சுருண்டு படுத்துக் கொண்டான். இந்த நேரத்தில் தலையில் வெள்ளை தொப்பி அணிந்திருந்த நடுவர்கள் 4-5 பேர் எங்கள் பள்ளி விளையாட்டு வீரர்கள் நின்று கொண்டிருந்த இடத்திற்கு பரபரப்பாகவும் பதட்டத்துடனும் வேக வேகமாகவும் வந்தனர். கடைசியாக ஓடிய மாணவன் பக்கத்து டிராக்கில் கால் வைத்து விட்டதால் அவனை தகுதி இழப்பு செய்து விட்டதாக எங்களிடம் அறிவித்தனர். சூழல் சோகமயமானது. எங்கள் உடற்கல்வி ஆசிரியரை செய்தி கேட்டு கிளர்ந்து எழுந்தார். எனது மாணவன் தவறு செய்துவிட்டானா? இல்லை, இல்லவே இல்லை என்று உரக்கச் சத்தம் போட்டார். ஒரு வழியாக பேச்சுவார்த்தை நடந்து கடைசியாக நடைபெற்ற 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை மீண்டும் ஒரு முறை நடத்துவது, மீண்டும் இறுதிச் சுற்றில் ஓடிய மாணவர்களை மறுபடியும் ஓட வைப்பது என்று முடிவெடுத்தனர். மரத்தடியில் படுத்து கிடக்கும் மாணவன் அருகில் வந்தார் ஆசிரியர். எழுந்திரு, மறுபடியும் ஓட வேண்டும் என்றார் ஆசிரியர். நான் ஏராளமாக சாப்பிட்டு விட்டேன், தண்ணீரும் ஏராளமாக குடித்து விட்டேன், இனி என்னால் கொஞ்சம் கூட ஓட முடியாது.
என்று படுத்துக்கொண்டே கெஞ்சியவாறு கையெடுத்து கும்பிட்டான் மாணவன். ஆசிரியர் எழுந்திரு என்று கர்ஜித்தார். ஆசிரியரே மாணவனை கையை பிடித்து தூக்கிவிட்டார். மாணவனை கீழே உட்கார வைத்து அவரே காலை தடவி விட்டவாறு அவனுக்கு ஆணிகள் பொருத்திய காலணியை போட்டுவிட்டார். சொன்னால் செய்வதற்கு அவரது மாணவர்கள் பலர் சுற்றி நின்று கொண்டிருந்தாலும் அத்தனை பணிகளையும் அவரே செய்தது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. 100 மீட்டர் ஓட்ட கடைசியில் நானே நிற்பேன், என்னை பார்த்தபடி நீ ஓடி வா என்று முதுகை தட்டி கொடுத்தார். அவ்வாறே ஆசிரியர் போய் நின்றார். போட்டி தொடங்கியது. சென்ற முறை அரை மீட்டர் வித்தியாசத்தில் முதலிடத்தை பிடித்த அம்மாணவன் இந்த முறை 2 மீட்டர் வித்தியாசத்தில் அதே முதலிடத்தை பிடித்தான். வெற்றி பெற்ற மாணவனை கண்ணீரோடு கட்டியணைத்துக் கொண்டார் ஆசிரியர். தன்னிடம் முறையாக பயிற்சி பெற்ற மாணவன் தவறு செய்திருக்க மாட்டான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு போர்க்குரல் எழுப்பிய ஆசிரியருக்கு அவரது மாணவன் மீது மட்டுமல்ல, தன் மீதும் உண்மையின் மீதும் உழைப்பின் மீதும் அபார நம்பிக்கை இருந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு சால பொருத்தமான சாட்சியாகும்.